தம்பி தம்பி நவருங்க, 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 வெளியே வாங்க, நவந்துக்குங்க, கீழே இறங்கிங்க.
என்னை சாதி மத சகதியிலிருந்து பிடுங்கி மனிதனாக இந்த மண்ணிலே நட்ட எங்கள் ஐயா பெரியார் அவர்களுக்கும், கனவுகளுக்கு பதிலாக அறிவியலையும் கண்ணீருக்கு பதிலாக புரட்சியையும் இந்த பூமியிலே விதைத்த மாமேதை மார்க்ஸ் அவர்களுக்கும், சாதிய இழிவை துடைத்தெறியாமல் இருப்பதை விட செத்தொழிவதே மேலானது என்று போதித்த புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கும் என் வீர வணக்கத்தினை செலுத்துகிறேன். ஆயிரம் ஆயிரம் கனவுகளோடு எம் இனத்தின் விடுதலைக்காக களமாடி உயிர் நீத்த அந்த வீர மறவர்களின் கனவு என்னை வழி நடத்தட்டும். பெருமைக்குரிய இந்த இளம்பிள்ளை மண்ணிலே நடக்கிற சிறப்பு வாய்ந்த நாத்திகர் விழாவை ஏற்பாடு செய்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய தோழர் ஆ கோகுல கண்ணன் அவர்களே, முன்னிலை வகித்திருக்கிற அன்பிற்குரிய தோழர் கு சவுந்தரராஜன் அவர்களே, நன்றி உரை வழங்க இருக்கிற அன்பிற்குரிய தோழர் தமிழ்மணி அவர்களே, இங்கே மந்திரமா தந்திரமா என்ற நிகழ்ச்சியை நடத்திய பெரும் மதிப்பிற்குரிய ஐயா சிற்பி ராஜன் அவர்களே, மூட நம்பிக்கை ஒழிப்பு பேரணியை எழுச்சியும் புரட்சியுமாக ஒருங்கிணைத்து நடத்திய என் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் கோவை ஆறுசாமி அவர்களே, அறிவு இயக்கத்தின் ஒரு கொள்கை களஞ்சியமாக விளங்கக்கூடிய தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் கோவை கு ராமகிருஷ்ணன் அவர்களே, எனக்கும் என் அண்ணன் பிரபாகரனுக்கும் அண்ணனாக இருக்கக்கூடிய என் போன்ற தம்பிமார்களை வழிநடத்தி செல்கிற முன்னத்தி ஏறாக இருக்கிற தந்தை பெரியார் திராவிட கழகத்தினுடைய தலைவர் என் ஆருயிர் அண்ணன் கொளத்தூர் தாசே மணி அவர்களே, பத்திரிகை நண்பர்களே, பாதுகாப்பு பணியை செய்து கொண்டிருக்கிற எப்போதும் எங்கள் வணக்கத்திற்கும் போற்றுதற்கும் உரிய காவல்துறை அதிகாரிகளே, எப்போதும் எங்கள் நன்மதிப்பிற்குரிய உளவுத்துறை அதிகாரிகளே, என்னைப் போலவே ஐயா பெரியார் அவர்களுக்கு பேரன்களாகவும் என் தலைவன் பிரபாகரனுக்கு தம்பிகளாகவும் இருக்கக்கூடிய என் அன்பு தம்பிமார்களே, என் உயிருக்கு இனிப்பான எனது உயிர் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தினை செலுத்துகிறேன். என் அருகிலே அமர்ந்திருந்த என் அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்கள் என்னிடத்திலே நினைவுபடுத்தினார்கள். நான் பெரியார் திராவிட கழக மேடையிலே பகுத்தறிவு, கடவுள் மறுப்பு, மூட நம்பிக்கை ஒழிப்பு இவற்றையெல்லாம் குறித்து பேசி ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. ஈழ விடுதலை அந்த போராட்டம், அந்த போர் இறுதி யுத்தம் அங்கே நடந்து கொண்டிருந்த போது அங்கே தொடர்ச்சியாக நடந்த எம் இனத்தின் படுகொலை, அதை எதிர்த்திய எதிர்த்து நடத்திய போராட்டம், தொடர்ச்சியாக சிறைப்படுத்துதல், அதனால் வெவ்வேறு திசைகளில் நீண்ட தூரம் ஓட வேண்டியதாகிவிட்டது.
ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு என் அண்ணன்களோடு இணைந்து இந்த மேடையிலே நிற்பது பெருமையையும் மகிழ்ச்சியையும் தருகிறது. இங்கே பேசிய எங்கள் அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் குறிப்பிட்டது போல, நாத்திகர் விழா என்பது மானுட சமூகத்தின் விடுதலைக்காக, விடிவுக்காக, மாற்றத்திற்காக போராடிய புரட்சியாளர்களை ஒரு நினைவுபடுத்துகிற விழாவாகத்தான் இதை நாம் பார்க்க வேண்டும். நானூறு நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு சூரிய குடும்பத்திலிருந்து வெடிச்சு சிதறிய ஒரு நெருப்பு துகள் இந்த பூமி பந்து. அது நாளடைவில் மேல்மட்டம் குளிர்ந்து குளிர்ந்து மற்ற கிரகங்களில் உயிரினங்கள் வாழ்வதற்கு ஏதுவாக வாய்ப்பு அமையவில்லை. மேல்மட்டம் குளிர்ந்து குளிர்ந்து ஹெச் டூ ஓ என்கிற அந்த நீர் உருவாகுது. ஹைட்ரஜன் இரண்டு விழுக்காடு, ஆக்சிஜன் இரண்டு விழுக்காடு என்றால் நீர் உருவாகாது. அந்த ஆக்சிஜன் இரண்டு விழுக்காடு, ஹைட்ரஜன் ஒரு விழுக்காடானாலும் நீர் உருவாகாது. அந்த ஹெச் டூ ஓ என்கிற அது நீராகி நீரின்றி அமையாது உலகு என்று பாடுகிறார் நம் முன்னோர். அந்த நீரில் தான் முதன் முதலாக உயிரினம் தோன்றுகிறது. அது ஒரு செல் உயிரினம் அமீபா. அதிலிருந்துதான் இவ்வளவு பெரிய பரிணாம வளர்ச்சியில் இத்தனை மாற்றங்கள். உயிரினங்கள் தோன்றி உலகத்தில் முப்பத்தி ஆறு லட்சம் ஆண்டுகளுக்கு மேலே ஆகிறது என்கிறது ஆய்வு. அதில் மனித உயிர்கள் தோன்றி ஏழு லட்சம் ஆண்டுகளாகிறது என்கிறது ஆய்வு. இதில் மொழி தோன்றி இரண்டு லட்சம் ஆண்டுகள் ஆகிறது என்கிறது ஆய்வு. அதில் எமது தாய்மொழி தமிழ் தோன்றி ஐம்பதனாயிரம் ஆண்டுகள் ஆகிறது என்கிறது ஆய்வு. இப்படியாக வந்த உலக தோன்றலில் இந்த மானுட சமூகம் ஆண்டாண்டு காலமாக உழைத்து உழைத்து அறியாமை இருளில் மூழ்கி அடிமை சகதியில் சிக்கி விடுபட முடியாத தத்தளித்து நின்ற தருணத்தில் எல்லாம் கரம் கொடுத்து மேலெழுப்பிய புரட்சியாளர்கள் எல்லோரும் நாத்திகவாதிகளாக, கடவுள் மறுப்பாளர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளில் தலை சிறந்த சிந்தனையாளன், உலகத்தில் தோன்றிய தலை சிறந்த சிந்தனையாளன் மார்க்ஸ் என்கிறது ஆய்வு, அறிவார்ந்த பெருமக்களின் கூற்று. அந்த மார்க்ஸ் கடவுள் மறுப்பாளன். அவனுக்கு முன்பு பிறந்த புத்தன் கடவுள் மறுப்பாளன். நீங்க கவனிக்கணும். பகவான் கிருஷ்ணர், தேவகுமாரன் இயேசு கிறிஸ்து, நபிகள் நாயகம் எல்லோரும் புத்தனை போல கல்வியாளர்கள் அல்ல. புத்தன் ஒரு இளவரசன். நாட்டை, ஆட்சி அதிகாரத்தை இழந்து துறவரத்திற்கு வந்தவன். அவன் சொன்னான் கடவுள் இல்லை என்று. மானுட சமூகத்தின் விடிவுக்கு சிந்தித்தவன். இந்த பூமி பந்தை புரட்டி போட வந்த புரட்சியாளர்கள் எல்லோரும் நாத்திகவாதிகளாக, கடவுள் மறுப்பாளர்களாக இருந்திருக்கிறார்கள். கடவுள் மறுப்பு என்பதே அறிவு. அதை என் அன்பு சொந்தங்கள் சிந்திக்கணும். கடவுள் மறுப்பு என்பதே அறிவு. இந்த பூமி பந்து முழுக்க முழுக்க அறிவியலால் இட்டு நிரப்பப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு சான்று நான் பேசுவதை வாங்கி பேசி தருகிற ஒளி வாங்கி அறிவியல். நான் பேசுவதை பதிவு செய்து காணொளியாக தேக்கி வைத்து பிறகு எப்போதும் போட்டு பார்க்கலாம் என்று வருகிற அந்த காணொளி, அந்த ஒளிப்பதிவு கருவி அறிவியல் விஞ்ஞானம். இருண்டு கிடந்த இந்த உலகத்திற்கு, இந்த பூமியை ரட்சிக்க வந்த எண்ணற்ற பரமாத்மாக்கள், கடவுளின் தூதுவர்கள் எவருமே செய்யாத ஒன்றை இருண்டு கிடந்த இந்த உலகத்திற்கு ஒளியேற்றி வைத்த தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு அறிவியல் மேதை. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு கோயில்களானாலும் தேவாலயங்களானாலும் பள்ளிவாசல்களானாலும் எல்லாவற்றிலும் விளக்கேற்றி வைத்தவன் தாமஸ் ஆல்வா எடிசன் என்பதை எந்த அறிவார்ந்த மனிதனும் மறுக்க இயலாது. மின்சாரம் இல்லாத உலகத்தில் எந்த இயக்கமும் இல்லை. இதை எவனும் மறுக்கிறதுக்கு இல்லை, எதுவும் இல்லை. மின்விசிறி இல்லை, இந்த கூட்டம் இல்லை, விளக்கு இல்லை, ஒண்ணும் இல்லை. கற்பனை செஞ்சு பார், மின்சாரம் இல்லாது எந்த இயக்கமும் இல்லை, உலகம் உறைந்து போய்விடும். மின்சாரத்தை படைத்தவன் மனிதன், அதை எவனும் மறுக்கிறதுக்கு இல்லை.
எவனும் மறுக்க முடியாது. நாம் அறிவியலின் பிள்ளைகள். ஒண்ணு தெரிஞ்சுக்கிறோம், வானத்தில இருந்து பூமியை பார்ப்பதே விஞ்ஞானம். இந்த பூமியில் இருந்து வானத்தை பார்ப்பதே விஞ்ஞானம். இதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், குழப்பிக்கிற கூடாது. தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் என்பதை கடவுளை நாய் டாக் என்கிறார். எப்படி நீ கடவுளை வந்து டாக்னு சொல்லுவ? நீ காடுங்கிற, நான் டாக்குங்கிற. நீ ஜிஓடி காடுங்கிற, அதை திருப்பி போட்டா டிஓஜி டாக் ஆயிருது. அதெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது. நீ சொல்றதான் நான் சொல்றேன், கொஞ்சம் திருப்பி சொல்றேன். சரி, ரொம்ப உனக்கு வருத்தமா இருந்தா நீ உன் கடவுளை கொண்டு வா, நான் நாயை கொண்டு வரேன், ரெண்டையும் கொண்டு போய் கடலுக்குள்ள போடுவோம், எது கரையேறி வருதுன்னு பார்ப்போம். அப்ப யாருக்கு சக்தி அதிகம்னு பார்ப்போம். இது தந்தை பெரியார் அவர்கள் எளிமையாக தந்த விளக்கம். எனது அன்பு சொந்தங்களே, வரங்களே சாபங்களானால் தவங்கள் எதற்காக என்று எழுதினார் ஒரு கவிஞர். காலை வெட்டுவான், நெருப்புல நின்று யாகம் வளர்ப்பான், தலைகீழா தொங்குவான், ரத்தத்தை சிந்துவான், பட்டினி கிடப்பான், புற்றுக்குள்ள அப்படியே இருப்பான். பல நாட்கள் கடவுளை வேண்டி வரம் வேண்டி கடவுள்கிட்ட யாசித்து நிற்பான். கடவுள் நேர வருவார், என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்பான். இந்த இடத்துல சிந்திக்கணும். எனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்கிற கடவுளை எனக்கு என்ன வேண்டும் என்பது கூட தெரியாத நீ என்னடா கடவுள் என்பதுதான் அறிவு. என்னை படைத்த உனக்கு எனக்கு என்ன தேவை என்பது தெரியவில்லை என்றால் நீ என்ன கடவுள்? இதுதான் பிரச்சனை. அஞ்சாம் கிளாஸ் கூட படிக்காத என் அப்பனுக்கு தெரியுது மகனை சரியா பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும். கையெழுத்து கூட போட தெரியாத என் ஆத்தாளுக்கு தெரியுது எட்டு மணிக்கு மகனுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கணும் பசிக்குன்ட்டு. அப்புறம் அந்த சராசரத்தை படைத்து கட்டி காத்து ரட்சிக்கிற பரமாத்மாக்களுக்கு இது தெரியாதா?